Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நிறைய எனக்கு நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல ஒரு உழைப்பாளிகள் மகரத்துல பிறந்தவங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு விஷயத்த நினைச்சாங்கன்னா அந்த விஷயத்த முடிக்காம வெளியே வர மாட்டாங்க அந்த மகர ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. தன்மான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரை ஒரு தைரிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான குணம், ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இந்த மகர ராசியை பொறுத்தவரை இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுங்கிறது உங்களுக்கு மிக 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 நிறைய நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரம் வருதுங்க.
ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை சனி முடியக்கூடிய காலங்கள் நெருங்கி விட்டது. ஏழரை வருஷத்தை விட்டு ரிலீஃப் ஆகக்கூடிய நேரம் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய வாழ்க்கையில கடைசி நாள். ஏழரை வருஷம் சனி பகவான பேச்சை கேட்டுதான் நீங்க கண்ட்ரோலா இருந்திருப்பீங்க. நிறைய வித்தைகளை கத்து கொடுத்தாரா கொடுக்கலையா? மகரத்துக்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, கத்து கொடுத்தார். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, எப்படி நீங்க வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு புரிய வச்சாரா வைக்கலையா? புரிய வச்சிருப்பார் மகர ராசிக்காரங்க. நிறைய பேர் மகரத்தை பொறுத்தவரை லைஃப்ல எவ்வளவு ஒரு விஷயத்தை தாண்டி நல்ல ஒரு அனுபவசாலியாக இப்ப அவங்க வளர்ந்து நிற்பாங்க. நல்ல அனுபவம் இருக்கும். எது வந்தாலும் நீங்க எவ்வளவு பெரிய தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி வரக்கூடிய அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. நீ என்ன வேணாலும் பண்ணு, இனிமே எனக்கு தைரியம் இருக்கு, நீ முடிஞ்சா என்கிட்ட மோதிப்பார் அப்படிங்கிற சிந்தனைக்கு வருவாங்க மகர ராசிக்காரங்க. ஏன்னா ரெண் அதாவது இவங்களுக்கு மெயினா இந்த பாத சனி நடந்துச்சு பார்த்தீங்களா, ரெண்டரை வருஷம். இது வயதுக்கு ஏத்தாப்புல ஒரு விஷயத்த கொடுத்துருக்கோம். அது சில பேருக்கு இந்த ஏழரை சனியில பயங்கரமான நிறைய யோகம் ராஜயோகம் அடைஞ்ச ராசி இந்த மகர ராசியா இருப்பாங்க. வருமான ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக நிறைய நல்ல விஷயத்த பார்த்தவங்க பல பேர். என்னங்க இப்பதான் சொன்னீங்க கெட்ட பலன் நடந்தப்ப நல்ல பலன் சொல்றீங்க. சனி லக்னத்துக்கு நல்லவரா இருந்தால், யாரு ஜாதகத்தை சனி பகவான் நல்லவரா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பாதிக்காது. ஏழரை சனி வந்தாலும் அவங்க எல்லாத்தையும் பேஸ் பண்ணியிருப்பாங்க. யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போய் ஒரு பலவீனத்தா இருந்துச்சோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான தடையை சந்திச்சவங்க இந்த மகர ராசிக்காரங்க. மருத்துவமனைக்கு போகாத ஆளே இல்லை. உடம்பு ஆரோக்கியத்துல படாத பாடே இல்லை. கால் பிரச்சனையா, நரம்பு பிரச்சனையா, வயிறு பிரச்சனையா, எல்லா பிரச்சனையும், குடும்பத்துல பண பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா? நண்பர்கள் எதிரியானானா இல்ல கணவர் எதிரியானானா, திருமணம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இல்ல நிறைய பேர் திருமணம் அமையலையா? இந்த கொஸ்டின் எல்லாமே மகர ராசிக்கு இருக்குது. வரன் பார்த்து கிட்ட போய் ரெண்டரை வருஷத்துல கிட்ட நெருங்கி போகும்போது வரன் அமையல, திருமணத்தை பண்ண முடியல, வருமானத்துல பிரச்சனை இருந்துச்சு, செலவு வரவுக்கேற்ற செலவு இருந்துச்சு, மருத்துவ செலவு நிறைய பண்ணிட்டேன், ஒரு கோர்ட்டு கேஸை பார்த்துட்டேன், தடையில சந்திச்சுட்டேன், படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா படிச்ச குழந்தை படிக்கல, படிப்பு கல்வியில ஏமாற்றத்தை பார்த்தேன், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வாங்கினேன், குடும்பத்துல ஒரு அவச்சொல்லுக்கு ஆக்கிட்டேன், எல்லாமே கடுமையா உழைச்சேன், என்னை குடும்பத்துல என்னை தூக்கி போட்டுட்டாங்க, இப்ப நான் தனிச்சு நிக்கிறேன், பண வருமானத்துல ரொம்ப நான் செல்வாக்கா இருந்தேன், இப்ப செல்வாக்கா என்னால இருக்க முடியல, என்னை கீழே எல்லாரும் பாக்குறாங்க, எனக்கு முன்னாடி வேலை பார்த்தாலாம் டாப்புக்கு போயிட்டாங்க, ஆனா நான் மட்டும் இப்படியே இருக்கிறேன், இது இப்படியே தொடர்ந்து நான் இருப்பானா, என் லைஃப் அவ்வளவுதானா அப்படிங்கிற கேள்விக்குரிய சொல்லக்கூடிய ராசி மகர ராசியா இருந்துச்சு. எல்லாத்தையும் தொழிலா இருக்கும், வேலையா இருக்கட்டும், படிப்பு எல்லா விஷயத்தையும் சொல்றோம். யாருடைய சுய ஜாதகத்துல சனி பகவான் உங்க லக்னத்துக்கு பலவீனமா இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்குமே இந்த விஷயத்தை எடுத்து பார்த்தா சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. இது தொடர்ந்து இனிமே போகும்னா போகாது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. சனி பகவான் மூன்றாம் பாவத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு போய் வெற்றி ஸ்தானத்துக்கு போய் அமைகிறார். பயப்படவே பயப்படாதீங்க. இன்னொரு ராஜயோகம் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி என்னமா பண்ணும், மூணுக்கும் பன்னிரெண்டுக்கு உடையவர். ஒருடைய ஜாதகத்துல பன்னிரெண்டாம் ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல போய் ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருந்தா அது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு பயங்கரமான ஒரு லைஃப் இருக்குது. இனிமே தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா உங்க ராசி அதிபதிக்கு தான் ஈஸ்வர பட்டமே கொடுத்தாங்க, சனீஸ்வர பகவான். சனி பகவான் சனி தசை வந்தாலோ இல்ல சனி புத்தி வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் நல்லது நடக்காதா. இவரை கண்டு கோடீஸ்வரன் பயப்படணும், ஏழையா உள்ளவனு பயப்படணும், எல்லாருமே இவரை கண்டு பயப்படணுங்க. எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சனி பகவானுக்கு கீழே அடிபணிஞ்சுதான் போகணும். இவருக்கு பணக்காரன் ஏழை அப்படின்னா தெரியாது, நேர்மை மட்டும்தான் அவர். இவர் எல்லாரும் கெட்ட கிரகம் சொல்லுவாங்க. நான் நம்மளை பொறுத்தவரை இவர் நல்ல கிரகம். இப்போ உங்களுக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்தாரா? ஏழரை வருஷம் நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்தாரா? இனிமே நல்ல ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு கஷ்ட காலம் அவங்க வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கும். அதான் மகரம். இனிமே இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே சுபகாரியம் பண்றது, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கம் இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமாக போயிடுது, எல்லாமே நல்லா இருக்கும். சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல வீடோ இடம் பூமியா இருக்கட்டும், நல்லா இருக்கும். படிப்பு கல்வி டாப்பா வரக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மகர ராசியா இருப்பாங்க. எந்த எந்த கல்வியா இருந்தாலும் படிங்க, சூப்பரா இருக்கும். கல்வியிலாம் அது சாதிக்கக்கூடிய நேரம், நல்ல ஒரு டேலண்டா இருக்கும். எல்லாமே மகர ராசிக்கு சூப்பரா பர்ஃபெக்டா இருக்குது மகரத்தை பொறுத்தவரை. இப்ப படிப்பு கல்வி டாப்பா வருவாங்க, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் வரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் மகர ராசிக்கு வருது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே இங்க சுப செலவா பண்ணிக்கோங்க இந்த நேரத்துல சொல்றோம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்க நிரந்தரமான ஒரு வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். யாருக்கு? மகர ராசிக்காரங்களுக்கு.
எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. நல்ல வேலையாமையும் அனுகூலமான வேலையா இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமான வேலையா இருக்கும். எல்லா வேலையிலும் இவங்க எல்லா வேலையிலும் இவங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு பவர்ஃபுல்லா ஒரு டைம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடுவீங்க. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் மகரத்துக்கு வரும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்கே வேலை பார்த்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இடம் வாங்குறது, பூமி எல்லாமே நல்ல ஒரு யோகம் வருது. பூர்வீக சொத்துல பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறாரு. இப்ப நல்ல ஒரு எதிர்காலங்கள் அதிகமா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல இனிமேல் தடைகள் இருக்காது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரம் வரும். சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்ல ஜாதகத்தை பார்த்து தசா பார்த்து தைரியமா ஆரம்பிப்ப தொழில் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். மெயினா I T I field, share marketing, commission agency, இரும்பு தொழில், நெருப்பு சம்மந்த வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், இந்த தொழில்துறை எல்லாமே இயங்க இயங்க ஆரம்பிச்சிடும். பார்த்துக்கங்க, எந்த ஒரு தடையும் வராது. அதே மாதிரி தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த நிறைய கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட். ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. வெளிநாட்டுல கண்டிப்பா யோகம் இருக்கும். அப்ப இது எல்லாமே பர்ஃபெக்டா நீங்க ஜெயிக்கக்கூடிய டைமா உங்களுக்கு வருது பாத்துங்க. இதுல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோடைய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாமுயற்சி பண்ணக்கூடிய குணமும் இதுலையுமே ஒரு புத்திசாலி குணமும் நல்லா நேர்மையான குணமும் நேர் வழியில போகக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பொய் சொல்ல மாட்டாங்க. ஒரு கண்டிப்பான ஒரு விஷயம், நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் கொஞ்சம் லாபகரமான விஷயமும் நல்லா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறமையும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, வெளிநாடு வெளியூர் வேலை உத்தியோகத்துல அனுகூலங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே சூப்பரா வரும். தொழில் சார்ந்த சார்ந்த விஷயங்கள், அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம், ஒரு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் உங்களுக்கு தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அந்த சனி பெயர்ச்சி அழகா இருக்கு பாத்துங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், அடக்க ஒடக்கமான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், நல்ல ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே திருவோணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு கற்பனை திறனான ஒரு குணம் இவங்ககிட்ட எல்லாமே இருக்கும். இவங்களுடைய கற்பனை எல்லாமே இப்ப நிஜமாகும். இவங்க மனசுல என்ன கற்பனை பண்றாங்களோ அந்த கற்பனை எல்லாமே நிஜமாகி உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு.
அதாவது இந்த திருவோண பிறந்தவங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு. மனசுல என்ன ஆசை வச்சிருக்காங்களோ அந்த ஆசை நிறைவேறும். அது திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை வெளிநாடு யோகமா இருக்கட்டும், வெளியூர் யோகமா இருக்கட்டும், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. சுபகாரியம், சுப செலவுகள் குடும்பத்தில் நடக்கும். மெயினா உணவு சார்ந்த துறைகள், நீர் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆசிரியர் துறை சார்ந்த விஷயம், அதாவது இந்த பெண்கள் மருத்துவம் சார்ந்த விஷயம், பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி, இல்லை விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், கற்பனை, இந்த கலை ஃபீல்டு, சினி ஃபீல்டு, இது எல்லாம் இந்த துறையெல்லாம் நிறைவேறிப்பீங்க. திரும்ப அந்த திருவோணத்துல பிறந்தவங்க இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம், சூப்பரான ஒரு அனுகூலத்தை அழகா கொடுக்குறாரு. அதாவது திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் வருது. அப்ப இதுல திருவோணத்துல பிறந்தவங்க எந்த ஒரு கெட்ட கெட்ட விஷயமும் சொல்லக்கூடாது. இனிமே தான் உங்களுடைய லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம், ஒரு புத்திசாலி குணம், இதுலையுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம், இதெல்லாமே இந்த அவிட்டன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, நல்லா முயற்சி பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. அவிட்டனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப் இனிமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. ஒரு யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி இவங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, இது எல்லாமே நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இராணுவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே இந்த கஷ்டங்கள் இருக்காது. வருமான ரீதியா, குடும்ப ரீதியா, படிப்பு கல்வி ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, இனிமே இந்த கஷ்டங்கள் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. அவிட்டத்துல பிறந்தவங்களாம் நல்ல ஒரு நேரம், நல்ல ஒரு டைம் வரும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம். வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.